இயல்பான சுவாசத்தை கவனிங்க. நமஸ்கார முத்ரா, பிரார்த்தனை. வாழ்த்துக்கள் மாணவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நாம் ஆழ்நிலை தியானத்திற்கு உண்டான சில ஆசனங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பொதுவாக தியானம், சமாதி அப்படிங்கிறதே இன்பம் அப்படின்னு தான் அர்த்தம். நாம் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் மறந்து இன்பமாக இருக்கிற ஒரு நிலை தான் தியானம்னு சொல்கிறோம். நம்ம நேற்றைய வகுப்பில் பார்த்தோம், நமது உயிராகிய ஆத்மாவை சுற்றி 60 பங்கு மனமென்னும் போர்வை போர்த்தி இருக்கு. அந்த மனமென்னும் போர்வைக்கு மேலே 30 பங்கு சரீரம் அப்படிங்கிற போர்வை போத்தி இருக்கு. ஸோ அதனால தான் 10 பங்கு இருக்கக்கூடிய உயிரை நம்மளால் உணர முடியவில்லை. நாம் சரீரமே நாமுன்னு நினைக்கிறோம், அதனால மனம் என்னும் போர்வையை உணர முடியல. மனமே நாமுன்னு நினைக்கிறோம், அதனால உயிருங்கிற இன்பத்தை உணர முடியல. அதனால் நாம் எப்பமெல்லாம் சரீரத்தை கடந்து மனதை கடந்து உயிரை உணர்கிறோமோ அப்பந்தான் நாம் சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். நாம் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க தான் பிறந்திருக்கோம். அதுக்கு தான் நம்ம நேற்று சில எக்ஸாம்பிள் பார்த்தோம். உங்கள் மனசுக்கு பிடித்த உறவுகளோடு நீங்கள் பேசும் பொழுது பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு படத்தை பார்க்கும்போது பாருங்கள், உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒரு செல்லில் ஒரு கேமோ ஏதோ ஒன்று விளாடுறீங்க, சந்தோஷமாக இருக்கும். அதில் நீங்கள் உணர வேண்டிய விஷயம், அந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ அதை விளையாடும்போது பாருங்கள், சரீர நினப்பு இருக்காது, மனதோட நினப்பு இருக்காது. ஐம்பொறிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய கண் மூலமா உயிரை உணர்ந்து கொண்டு இருப்பீர்கள்.
அப்ப எப்பமெல்லாம் நீங்க உடலையும் மனதையும் கடந்து உயிரில் ஒன்றி இருக்கிறீர்களோ அதுதான் எல்லையற்ற பேரின்பம். அதுல ஐம்பொறிகளின் மூலமா உயிரை உணர்வது சிற்றின்பம். ஐம்பொறிகளையும் தாண்டி மனதின் மூலமாக உயிரை உணர்வதுதான் பேரின்பம். இப்போ உங்களுடைய அன்பு மகள் இருக்கிறா, அவ மேல நீங்க அன்பு வைக்கிறீங்க, அது இறுதி காலம் வரைக்கும் அந்த அன்பு குறையவே செய்யாது. ஏன்னா அங்க வந்து ஐம்பொறிகள் அங்க வேலை செய்யாது, அங்கே அன்பு மட்டும்தான் வேலை செய்யும். அதனாலதான் மகள் மீது கொண்ட அன்பு ஒரு தந்தைக்கு எப்பொழுதும் குறையாது. அதே இது ஒரு தலைவன் தலைவி மீது வைக்கக்கூடிய காமம் புலன்களால் ஏற்பட்ட ஒரு பற்று, அது அழகு அழியும் பொழுது அந்த ஈர்ப்பும் குறைஞ்சிடும். அதைத்தான் சிற்றின்பம்னு சொல்றோம். ஸோ அதனால ஒவ்வொரு செயலிலும் நாம் உடலை கடந்து மனதை கடந்து உயிரை உணர்ந்து தான் செய்யணும். சாதாரணமாக நீங்கள் ஒரு புக்கு படிக்கிறீங்க, ஒட்டுமொத்த உலகத்தையே மறந்து உயிர்ல இருந்து அந்த புத்தகத்தை படிக்கணும். ஒரு சாப்பிட்றீங்க ஒரு பொருளை, உலகத்தையே மறந்து அந்த உணவுல கவனத்தை வச்சு பண்ணணும். அப்படி செஞ்சீங்கன்னா அதுதான் பேரின்பம்னு சொல்றது. ஸோ அதற்கு உங்களை தயார்படுத்துறது தான் தியானம். தியானம் அப்படிங்கிறது உடலை கடந்து மனதை கடந்து செய்யும் செயலில் ஒன்றுவதுதான் தியானம். அதை ஒவ்வொரு செயலையும் நீங்க வெளிப்படுத்தும். அந்த உன்னத நிலைக்கு போறதுக்கு நமது சித்தர்கள் 8 படிகளை கட்டமைச்சிருக்காங்க. இயமம், நியமம், ஆசனம், பிரணயமம், பிரத்யங்காரம், தாரணை, தியானம், சமாதி. இதை சமஸ்கிருதத்தில் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னா, துரியம், துரியாதீதம் அப்படின்னு கட்டமைச்சிருக்கிறார். ஸோ நம்முடைய 7 சக்கரங்கள், அதையும் கடந்த இறைநிலை ஆயிரம் இதழ் தாமரைங்கிற துவாதசாந்தம், அதுதான் சமாதின்னு சொல்றது. அப்போ இந்த 8 நிலைகளையும் 7 படிகளையும் கடந்து 8வது நிலையாகிய அந்த சமாதி அப்படிங்கிற பேர் இன்பத்திற்கு நாம் ஒவ்வொரு சக்கராசா தூண்டி விட்டு தான் வெளிப்படணும். முதல்ல மூலாதார சக்கரத்தை தூண்டணும், அப்புறம் சுவாதிஷ்டானத்தை தூண்டணும், அப்புறம் மணிப்பூரகத்தை தூண்டணும், அப்புறம் அநாகதத்தை தூண்டணும், அப்புறம் விசுத்தியை தூண்டணும், அப்புறம் ஆக்னாவை தூண்டணும், அப்புறம் துரியத்தை தூண்டணும். துரியத்தை தூண்டிவிட்டால் அடுத்து துவாதசாந்தம் தானே திறக்கும். ஸோ ஒன்று ஒன்றுக்கும் நமது சித்தர்கள் ஆசனங்களை கட்டமைச்சிருக்காங்க. அதற்குண்டான ஆசனங்களை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது மூலாதார சக்கரத்துக்கு உண்டான ஆசனங்களும் அடுத்தடுத்த சக்கராசுக்கு உண்டான ஆசனங்களையும் இன்றைக்கி நம்ம பார்ப்போம். சரி, நீ இந்த சக்கர ஆசனங்கள்லாம் பண்ண பண்ண உங்களுக்கு நீங்கள் எந்த வேலையை செஞ்சாலும் அதில் உங்களுடைய மனம் ஒருமுகப்பட்டு போகும். இன்னைக்கு பல பேர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நான் வேலை பார்க்குறேன், ரொம்ப டென்ஷனாக இருக்கேன், ரொம்ப டென்ஷனாக இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அது மிகப்பெரிய அறியாமை. ஒரு செயலை செய்யும் போது எப்படி டென்ஷன் வரும்? அதை நீ விரும்பி செய்ய, உனக்கு எப்படி டென்ஷன் வரும்? அந்த செயலை நீ விரும்பாம, அதில் மனசை ஒன்றாம, நீ எந்திர கதியாக ஒரு வேலையை செய்யும் போது தான் டென்ஷன் வரும். அதை விரும்பி செய், அதுதான் பேரின்பம். நல்லா புரிஞ்சுக்கோ, கர்மந்தான் சுகம், செயல்தான் சுகம். இந்த உலகத்துல மிகப்பெரிய போதையே செயல்தான். அந்த செயலை நீ சமாதியா, நீ தியானமா செய்யும் பொழுது அதுதான் பெரும் போதையா மாறும். ஸோ அதை முயற்சி பண்ணுங்க. இந்த உலகத்துல செயலை விட மிகப்பெரிய போதைன்னு எதுவுமே கிடையாது. உன் மனசுக்கு பிடிச்ச வேலையை நீ செய்கிற பாரு, அதுதான் மிகப்பெரிய போதை. அதை அனுபவிச்சு பாரு, உனக்கு டென்ஷன் எதுவுமே வராது. நல்லா பாருங்க, இன்னொரு பாருங்க. வலது கால் நீட்டியே இருக்கணும், இடது காலை அப்படி கிராஸாக மடிக்கணும், அதுக்கு மேலே வலது காலை மடிக்கணும். மடித்து இடது கையினால வலது காலை பிடிச்சிக்கிடணும். பிடிச்சிக்கிட்டுங்க பாருங்க, ஓம் சிவா ஓம் சிவா இந்த மாதிரி பண்ணணும். இன்னொரு ஆங்கிளில் காட்டுறேன் பாருங்க.
படுத்துக்கிறீங்க. வலது கால் நீட்டியே இருக்கட்டும், இடது காலை மடிக்கணும். மடிச்சு வலது கால் மேலே போட்டுக்கணும். அப்புறம் வலது காலை மடிக்கணும். இடது கையினால வலது காலை பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டுங்க பாருங்க. ஓ மூச்சை இழுக்கணும். சிவா. மூச்சை விடணும். ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா. புரியுதா? வச்சுக்கோங்க. மடிச்சு வலது கால் மேலே வச்சுக்கோங்க. அப்புறமா வலது காலை மடிங்க. இப்போ இடது காலை வலது கால் லாக் பண்ணியிருக்கணும். இப்போ இடது கையை நீட்டணும். நீட்டி வலது காலை பிடிச்சிக்கணும். வலது காலை பிடிச்சிக்கணும். இப்போ பாருங்க, மேலே போகும்போது மூச்சை இழுக்கணும். ஓ கீழே வரும்போது மூச்சை விடணும். சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா. பண்ணலாமா? ஆன்சர் பண்ணுங்க. பண்ணலாமா? ரெடி? ரெடி.
ஓம் சிவா, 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 Shiva. Om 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 Shiva.
Relax.
Om Shiva. Om Shiva.